ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதி ஆகமத்தின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். வேறொரு துரவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆம் பிரியமானவர்களே, வாக்குவாதமும் வழக்காடுதலும் நமக்குரியது அல்ல. வாக்குவாதமும் வழக்காடுதலும் நமக்கு நம்முடைய சமாதானத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வழக்காடுவது எவ்விதத்திலும் குற்றமுள்ளது என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. இங்கே ஈசாக்குக்கு விரோதமாக ஒரு சிலர் கூடி வருகிறார்கள். அவன் துரவை தோண்டின பொழுது அங்கே தண்ணீர் வந்தது. அந்த தண்ணீரை தங்களுக்குரியது என்று சொல்லி கேராரின் மேய்ப்பர் அவனோடு வாக்குவாதம் பண்ணினார்கள். முதலில் ஒரு இடத்தில் அப்படி செய்தார்கள். அவன் அமைதலோடு கடந்து போய்விட்டான். இப்பொழுது இரண்டாவது இடத்துல அவர்கள் துரவை தோண்டும் பொழுது அதை குறித்தும் அவனோடு வாக்குவாதம் பண்ண வந்தார்கள். ஆனால் அவனோ அவர்களிடத்தில் வாக்குவாதம் பண்ணாமல் சமாதானமாய் அமைதலாய் கடந்து போய்விட்டான். அவனுக்கு விரோதமாய் அது அநீதியாக காணப்பட்டாலும் தன் பக்க நீதியை அவன் வெளிப்படுத்தாமல், தன் பக்க நியாயத்துக்காக வழக்காடாமல் அமைதலோடு கடந்து போய்விட்டான். சற்று அப்புறம் போய் வேறொரு பகுதியிலே துறவு தோண்டின பொழுது அங்கே வாக்குவாதம் செய்ய ஒருவரும் வரவில்லை. அப்பொழுது அவன் சொன்னான், நாம் பலுகி பெருகும்படி தேவன் இந்த தேசத்திலே நமக்கு இடம் உண்டாக்கினார். அது மட்டுமல்ல, அந்த ஊரிலிருந்து அவனை வெளியே துரத்தின எல்லோரும் ஒரு நாள் திரும்ப வந்து அவனோடு கூட ஒப்புரவாகி, ஆண்டவர் உம்மோடு கூட இருக்கிறார் என்பதை கண்டோம், நீர் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லி அவனை உயர்த்தி பேசினார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் வாக்குவாதம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார், அவர் வழக்காடுவார். ஒருவேளை உங்கள் பேரில் அநியாயமான சில பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்களா? உங்கள் வேலைத்துறையில் அநீதியாய் உங்களுக்குரிய நன்மையை யாராவது கெடுக்கிறார்களா? உங்கள் பக்க நியாயத்துக்கு யாரும் ஆதரவா இல்லையா? ஒரு நாளும் அப்படிப்பட்டவர்களோடு வாக்குவாதம் பண்ண வேண்டாம். உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும், உங்கள் பக்கம் நீதியே இருந்தாலும் அமைதலோடு விட்டு கொடுத்து விடுங்கள். அங்கே உங்கள் தலை உயர்த்தப்படும். தேவன் அப்படி செய்வார். ஆம் பிரியமானவர்களே, ஒருபோதும் யாரிடத்திலும் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். சிலர் நம் பேரில் பிடிக்காத சில சிந்தனைகளை வைத்துக்கொண்டு அநியாயமாய் அநீதியாய் நம்மை குற்றப்படுத்துவார்கள். அவர்கள் ஏற்கனவே நம்மை குற்றவாளியாக உள்ளத்தில் தீர்த்து விட்டபடியினால் நாம் அவர்களோடு வாக்குவாதம் பண்ணுவது அவ்வளவு நல்ல பலனை நமக்கு கொடுக்க போவதில்லை. மாறாக நம்மை சண்டைக்காரன் என்று தான் சொல்லுவார்கள். அதற்கு பதிலாக நீங்கள் அமைதலாய் விட்டு கொடுத்து பாருங்கள், உங்கள் ஸ்தானம் அங்கே உயரும். இப்படித்தான் ஆபிரகாமினுடைய மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வந்தபோது ஆபிரகாம் லோத்தை பார்த்து, நாம் சகோதரர், நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். நீர் வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், நீர் இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன் என்று சொல்லி அந்த வாக்குவாதமான சூழ்நிலையை தவிர்த்து விட்டு கடந்து போனான். தேவன் ஆபிரகாமோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். உங்களுக்காக வழக்காட ஒருவர் உண்டு, உங்களுக்கு நீதி செய்ய ஒருவர் உண்டு, உங்களை ஆதரிக்கிற ஒருவர் உண்டு. ஆனால் நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டாம், நீங்கள் வழக்காட வேண்டாம். வழக்காடுவதை விட, வாக்குவாதம் பண்ணுவதை விட நஷ்டத்தை கூட பொறுத்து கொள்ளலாம். ஏன் தெரியுமா? வாக்குவாதமும் வழக்காடுதலும் நம்முடைய சமாதானத்தை கெடுத்து விடுவதோடு மாத்திரமல்ல, நம்முடைய நல்ல பெயரையும் கெடுத்துவிடும். ஒரு விசை நான் வேலை துறையில் இருந்தபோது என் பக்க நியாயத்துக்காக நான் போராடினேன். அப்பொழுது எல்லோரும் என்னை வந்து ஆறுதல் படுத்தினார்கள், தேறுதல் படுத்தினார்கள். உன் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் கடைசி வரை அந்த இடத்துல எனக்கு ஜெயம் கிடைக்கவில்லை. மாறாக வாக்குவாதம் பண்ணுகிறவன் என்கிற கெட்ட பெயர்தான் கிடைத்தது. ஆனால் நான் கர்த்தருக்குள் பலன் அடைந்த போது கற்றுக்கொண்டேன், வாக்குவாதம் நல்லதல்ல, அது நமக்குரியதல்ல, தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று விட்டுவிட வேண்டும் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். என் உள்ளத்திலும் சமாதானம் பிறந்தது. நீங்களும் கூட இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள், யாரிடத்திலும் எவ்விதத்திலும் வாக்குவாதமோ வழக்காடுதலோ உங்களுக்கு வேண்டாம். அது உங்கள் சமாதானத்தையும் உங்கள் நற்பெயரையும் கெடுத்துவிடும். மாறாக அமைதலோடு விட்டு கொடுத்து பாருங்கள், உங்களுக்காக தேவன் வழக்காடுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் வாக்குவாதமும் வழக்காடுதலும் எங்களுக்குரியது அல்ல என்பதை தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்திலும் யாரிடத்திலும் எவ்விதத்திலும் வழக்காடாமல் வாக்குவாதம் பண்ணாமல் அமைதியாய் விட்டு கொடுக்கக்கூடிய கிருபைகளை பெற்றவர்களாய் கடந்து செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வாக்குவாதம் நல்லதல்ல. ஆமேன்.